கிறிஸ்துவுக்கு எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவருடைய நல்ல பெயரிலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். தேவனாகிய கடவுள் இந்த காலங்களிலே தம்முடைய கிருபையை கொடுத்து நம்மை தாங்குவாராக. இந்த நாளின் தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது எபிரேயருக்கு எழுதின கடிதம் பதினோராம் அதிகாரம் முதலாவது வசனம். விசுவாசமானது நம்பப்படுகிறவைகளின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமாய் இருக்கிறது. நம்பப்படுகிறவைகளின் உறுதியும், Faith, நான் இதை பெற்றுக்கொள்ளுவேன் என்கிற நம்பிக்கை, அந்த உறுதியின் தன்மை ஒரு வெற்றியின் இலக்கான வாழ்க்கையை நமக்கு தருகிறது. சொல்லுவாங்க, ராத்திரியில தூங்க போற சமயத்துல ஜெபம் பண்ணிட்டு படுக்கும் பொழுது நம்முடைய நம்பிக்கை என்ன, காலையிலே நாம் எழுந்திருப்போம் என்று சொல்லி. ஒரு வாகனத்துல ஏறும் பொழுது நம்முடைய நம்பிக்கை என்ன, பத்திரமாய் சேருவோம் என்று சொல்லி. சமீபத்துல நான் விமானத்திலே பயணித்த பொழுது எண்பத்து மூன்றாயிரம் அடி, எண்பத்து நான்காயிரம் அடி என்று விமானம் உயரத்திலே போகும் பொழுது ஒரு விதமான சிந்தையோடு கூட அமர்ந்திருந்தேன். நம்முடைய நம்பிக்கை எந்த நம்பிக்கையிலே இந்த விமானியினுடைய கரத்துல நாம் கொடுத்து விட்டு நாம் இந்த பயணத்தை மேற்கொண்டிருக்கிறோம், இந்த பயணம் தரப்போகிற வெற்றியின் நம்பிக்கை எவ்வளவு ஆழமாய் இருக்கிறது என்று சொல்லி அதை ரசித்தேன். இந்த வேதமும் கூட விசுவாசம் என்று சொல்லுகிறது நம்பப்படுகிறவைகளின் உறுதி. நான் எதை நம்பி இருக்கிறேனோ அதிலே என்னுடைய உறுதியின் தன்மையை நாம் காண்கிற மக்களாய் காணப்படுகிறோம். இந்த நம்பிக்கை தான் இந்த நம்பிக்கை தான் வெற்றியை தருகிறது. Faith leads to success. விமானத்துல ஏறும் பொழுதும் பேருந்துல ஏறும் பொழுதும் நான் சென்று அடைவேன்கிற நம்பிக்கை என் பயணத்தை வாய்க்க செய்கிறது. நம்பிக்கை தருகிற வெற்றியை நான் திரும்பி பார்க்கும் பொழுது நான் எடுத்துக்கொள்கிற முயற்சி என்ன? நான் ஒரு காரியத்தை இழந்தாலும் கூட எனக்கு கிடைக்க இருப்பது சிறப்பானதாய் காணப்படும். நான் இந்த இடத்தை விட்டு நகர்ந்தாலும் கூட நான் பெற்றுக்கொள்வது சிறப்பானது என்கிற நம்பிக்கை. மற்றொரு காரியம் உண்டு, வாழ்க்கையிலே நாம் எதை பெற்றுக்கொள்கிறோம் அதை சிறப்பானதாய் கருத வேண்டும். சிறப்பானதை பெற்றுக்கொள்ளும் நம்பிக்கை வேண்டும். நான் பெற்றுக்கொண்டது சிறப்பானது என்று சொல்லி எண்ணுகிற நம்பிக்கை நமக்கு வேண்டும். நம்பிக்கை இல்லாதவனுடைய வாழ்க்கை வெற்றியை அடைய முடியும் என்கிற நம்பிக்கையே கிடையாது. நான் நம்பிக்கை இல்லை என்று சொன்னால் இந்த negative spirit will lead to destroy the life. அன்புக்குரியவர்களே, என் ஆண்டவர் தந்த வாழ்க்கையில வெற்றியாய் முடிக்க வேண்டும், நான் பாடுகளை சுமக்க வேண்டும் என்று வந்தார். பாடுகளை சுமந்து உங்களுக்கும் எனக்கும் மீட்பை அருளினார். இன்றைக்கு நீங்களும் நானும் இந்த உலக வாழ்க்கையில இறைவன் மேல் நம்பிக்கை வைத்து நாம் அடியெடுத்து வைக்கும் பொழுது என் இறைவன் மேல் வைத்த நம்பிக்கை எனக்கு வெற்றியை தருகிறது.
எது எனக்கு கிடைக்கிறதோ அது சிறந்ததாய் நான் எண்ணுகிறேன். நம்பிக்கை இல்லாத வாழ்க்கையை விட்டு நான் வெளியே வந்து இறைவனுக்குள்ளாய் வாழ்கிற வாழ்க்கைக்கு நான் என்னை அர்ப்பணிக்கிறேன் என்று சொல்லும் பொழுது வெற்றியின் பயணத்தை நாம் தொடர முடியும் என்பதில் எந்த ஐயங்களும் இல்லை. அன்பான விசுவாசிகளே, தேவன் மேல் வைத்த நம்பிக்கை ஒரு நாளும் ஒரு காலும் கெட்டுப் போவதில்லை, நம்மை வீழ்த்தி விடுவதில்லை. நம்பிக்கையோடு ஒரு பெண்மணி இயேசுவின் வஸ்திரத்தை தொட்டாள், அற்புதமான சுகத்தை கண்டாள். நூற்றுக்கு அதிபதி நம்பிக்கையோடு சொன்னான், ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும் என்று சொல்லி அவன் வெற்றியோடு சென்றான். மேஜையின் மேல் விழும் துணிக்கைகளை நாய்கள் தின்னுமே என்று சொல்லி கானானிய பெண் சொன்னால் வாழ்க்கையிலே வெற்றியை பெற்றாள். காண்போம் என்கிற நம்பிக்கையிலே அந்த உறுதிப்பாட்டில் அடியெடுத்து வைப்போம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபம் செய்வோம். பரிசுத்தமும் கிருபையும் நிறைந்த அன்பின் ஆண்டவரே, நாங்கள் நம்பிக்கைக்குரிய பிள்ளைகளாய் வாழ உதவி செய்யும், ஆசீர்வதியும். இயேசுவின் ஜெபிக்கிறோம் ஜெபக்குள் பிதாவே, ஆமென்.